வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி இன்றைய மார்க்கெட்டு விலை வந்து பார்த்திங்கன்னா குறையாமல் போகுது. நல்ல விலை முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. சரியான விலை. ஏன்னா இப்போது மல்லி வந்து வரத்து வந்து மார்க்கெட்டில் ரொம்ப குறைவாக வரதுனால ரேட்டு வந்து நல்லா நல்லா ரேட்டு போய்கிட்டுருக்கு. நம்ம கூட வந்து மல்லி வந்து இறைவன் அருளில் நல்லா அறுவடை வந்துக்கிட்டு இருக்கு. அதை எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் நல்லாவே தெரியும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மருந்து துளிருக்கு என்னன்னு ப கேட்டிருந்தீங்க. நான் வந்து ரெகுலராக வந்து நம்ம வீடியோவில் சொல்கிறது தான், நம்ம அடிக்கிற பூச்சி மருந்தோடு சேர்த்து ஆல் நைன்டீன் ஒரு டேங்குக்கு நூறு கிராம் சேர்த்துக்குங்க. நூறு கிராம் ஆல் நைன்டீன் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் வந்து கால்சியம் நைட்ரேட் சேர்த்துக்குங்க. இது ரெண்டுமே சேர்த்துக்கிட்டு நீங்கள் பூச்சி மருந்தோடு சேர்த்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து துளிர் வந்து அடிச்சுட்டு வரும் வெளியில். ஏன்னா இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல் நைன்டீனில் கா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் மூணு கண்டென்ட்டும், கால்சியம் நைட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து கூடுதலாக இருக்கிறதுனால இந்த காம்பினேஷன் வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா நல்லா சிறப்பாக வந்து உங்களுக்கு துளிர் வந்து எடுத்துகிட்டு வரும். நீங்கள் அடித்து பாருங்கள், நல்லா ஒரு துளிர் வந்து டப்புன்னு அடிக்கும், மேலே அடித்து தூக்கின்னு வரும் மேலே. அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே வந்து நீங்கள் அதே மாதிரி தான் ஆல் சிக்ஸ்டீன் போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து குருணை வாங்கி போடுங்க. நீங்கள் துளிர் வந்து நல்லா, இது ரெண்டுமே பண்ணுங்கள், துளிர் வந்து நல்லா வரும். பூச்சி மருந்துக்கு வந்து வாரத்தில் ரெண்டு மருந்து நீங்கள் தவறாமல் அடிக்கணும். பேந்தால் வந்து நல்லா மருந்து சேர்த்துங்க. பேந்தால், மார்க்கர் இதெல்லாம் நல்லா மருந்து. இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அடித்து பாருங்கள், நல்லா பூச்சி மருந்து நல்லா கண்ட்ரோல்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மழை பெஞ்சதுன்னா எங்கேயாவது இப்போ மழை சீசன்லாம் ஸ்டார்ட் ஆகுது, மழை பெய்யுதுன்னா நீங்கள் இம்மிடியட்டாக அடுத்த நாள் நீங்கள் வந்து மருந்து அடித்தே ஆகணும். ஏன்னா மழைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடித்து இன்றைக்கி மருந்து அடிக்கிறோம், நாளைக்கு மழை பெய்யுதுன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் அந்த மருந்து வேலை செய்யாது. அதனால் வந்து மறுபடியும் அந்த பூச்சி தாக்குதல் வந்து சீக்கிரமாக நான் மற்ற நாட்களை விட இந்த இந்த நாட்களில் வந்து ரொம்ப விரைவாக நமக்கு வந்து தாக்குதல் ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக எப்போ ஏற்படுத்தும் அப்படின்னா, துளிர் அடிக்குதுன்னா கூட பரவாயில்ல, ஓரளவு தாங்கிக்கலாம். நமக்கு வந்து இப்போது நம்ம தோட்டத்தில் இப்போ பாருங்கள், அறுவடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. துளிரும் இப்போ சின்ன சின்ன அரும்பும் அதுவும் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு பேரலாக நடந்துக்கிட்டு இருக்குது நமக்கு. ஸோ ஆக நமக்கு எந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து மருந்து அடிக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அதாவது அறுவடை வந்துக்கிட்டு இருக்குது, துளிர் வந்துக்கிட்டு இருக்குது, சின்ன அரும்பு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து எந்த ஒரு ட்ரையலும் நம்ம பார்க்கக்கூடாது. எல்லா பூச்சி மருந்தும் நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். கூட மேலே வந்து நீங்கள் ஆல் நைன்டீன் வந்து சேர்த்து நீங்கள் அடிக்கலாம். அடிச்சிங்கன்னா பூ கூட நல்லா திரண்டு வரும்.
அதேமாதிரி இப்போ நல்ல அரும்பு இருக்குது, அரும்பு கட்டணும், நல்ல அரும்பு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இசாபின் வாங்கி அடிங்க. ஒரு டேங்க்குக்கு ஒரு பத்து லிட்டருக்கு வந்து நூறு நூறு எம்எல் கூட நீங்கள் அடிக்கலாம், தப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். நூறு எம்எல் அடிக்கலாம். அதேமாதிரி ஃபேண்டா ப்ளஸும் ஒரு நூறு எம்எல் வாங்கி அடிங்க. பத்து லிட்டர் டேங்க் பத்து லிட்டருக்கு நூறு எம்எல் வாங்கி அடிங்க. இது ரெண்டும் வாங்கி அடித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் ரிசல்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி அடிச்சுட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து நிஜமாகவே சூப்பரான ரிசல்ட் இருக்கும். அதுவும் வீடு மேனேஜ்மெண்ட்டு, கலை நிர்வாகம் பார்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம பூவெல்லாம் பாருங்கள் இப்போ எப்படி காஞ்சி போயிருக்கு. இதை வந்து ஒரு மருந்து கடைக்காரங்கிட்ட வாங்கி நான் ஏமாந்து போனது தான் இது. நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கி இது பண்ண சொன்னால் அப்படியே மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோ பூ வந்திருக்க வேண்டிய ஒரு இடத்துல மொத்தமாக காலி பண்ணி விட்டான் அந்த ஆள், அவன் கொடுத்த மருந்துக்கு. அப்படியே செடியெல்லாம் தாங்க முடியாத அளவுக்கு அரும்பு கட்டியிருந்தது. இவனோட மருந்து வாங்கி அடித்தோம் பாருங்கள், அடுத்த நாள் போனாக்கா ஒரு ஒரு மூட்டை மிளகா பொடி வாங்கி மேலே செடி மேலே கொட்டினா எப்படி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஆகிப்போச்சு பூவெல்லாம். கேட்டாக்கா ரொம்ப கூலாக சொல்கிறாப்புல, தெரியலையே அப்படின்றாப்புல அவர் மருந்து கொடுத்தவர். அப்படின்னு நிறுத்திட்டேன். சரி, வேறு இப்போ வந்து வேறு மருந்து இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த மருந்தை வாங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு பூ கூட பழுது கிடையாது. அப்படியே என்ன சொல்கிறது, எல்லா தோட்டத்துலேயும் வந்து ஜீரோ கிலோ அப்படின்னா நம்ம தோட்டத்தில் மினிமம் மினிமம் அஞ்சு கிலோ, குறைஞ்சபட்சம் அஞ்சு கிலோ, அதாவது லீஸ்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செடியிலெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், அஞ்சு கிலோ ஒரு நாளைக்கு அறுவடை எடுத்துடலாம், குறைஞ்சபட்சம் அஞ்சு கிலோ எடுத்துடலாம். அது அதனால் இந்த மருந்து கடைக்கார கடைக்காரங்க வந்து சொல்கிறது தான் எனக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அடுத்தவங்களோட வாழ்க்கையை கெட்டு போவோமே அப்படிங்கிற ஒரு மனசாட்சியே இல்லாமல் அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், இது வாங்கி போய் அடி, இது வாங்கி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தோட்டமே அதை பூ வரலன்னா கூட தாங்கிக்கலாங்க. வந்த பூவை வந்து காய விடுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்மளால் தாங்க முடியாது. ஏன்னா ஒரு மாதம் அவகாசம் போச்சு, அந்த செலவு பண்ண காசு போச்சு, நம்மளோட உழைப்பு போச்சு, எல்லாமே போச்சு இல்லைங்களா? அதனால் வந்து நம்ம வந்து ஒரு குறைஞ்சபட்சம் நம்ம தோட்டத்தில் இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் இப்போது அறுவடை வர தோட்டம் இது எனக்கு. இந்த ஒன்றரை ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எனக்கு நூறு கிலோ எனக்கு எக்ஸ்பென்சிவ் வேணும். நூறு கிலோ பூ வந்தால் தான் ஒரு முந்நூறுரூவா இரநூத்தம்பது ரூபா போனால் முப்பதாயிரரூபா வந்தால் தான் எக்ஸ்பென்சிவ் கரெக்டாக இருக்கும், உரத்துக்கும் அந்த மேன் பவருக்கும். அதுக்கு மேலே வர இரநூறு கிலோ, முந்நூறு கிலோ, நானூறு கிலோ, ஐநூறு கிலோ எது வந்தாலும் எனக்கு லாபம் தான். மல்லியை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டால் நிச்சயமாக லாபம் இருக்குங்க. அதில் வந்து மாற்று கருத்து இல்லவே இல்லை. நம்ம என்னன்னா கொஞ்சம் நல்லா ஒரு இதுவாக கொண்டு வரணும். நான் ஒரு எந்த ஒரு புழு தாக்குதலுக்கு இல்லாமல் நம்ம கொண்டு வந்துட்டாலே அதுவே வந்து ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நம்ம வந்து ஜெயிச்ச மாதிரி தான். அதனால் இந்த நான் சொன்ன மருந்தெல்லாம் நீங்கள் வந்து தவறாமல் வாங்கி அடிங்க. பூச்சி மருந்துக்கு துளிருக்கெல்லாம் வாங்கி அடிங்க. நன்றி, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.